வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு லாங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம sangarandampalayam அரண்மனையில் நடந்த பொன்னூஞ்சல் விழா தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு 3 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிற விழாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக பெண் குழந்தைகளை போற்ற வகையில் இந்த விழா இருக்குங்க. பொதுவாகவே இப்போ கிராமத்து சைடெலாம் பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு கோவில் விசேஷம், ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சி நடக்குதுன்னா கண்டிப்பாக அதில் ஒரு கும்மி நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்தில் அவங்க பாடுற பாட்டுலேயுமே ஒரு கதை இருக்குங்க. அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி, அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அசைவுகளும் அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க மார்கழி திருவாதிரை பொன்னூஞ்சல் விழாக்கு முந்தின நாள் வந்து கும்மி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கிராமத்தில் இருக்க எல்லாருமே பார்த்து மகிழ்ந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. மனசுக்கும் சந்தோஷமாக இருந்தது.
தன்மகனே
நைட்டு கும்மி நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டுங்க. அடுத்த நாள் காலையில் பொன்னூஞ்சல் விழா பார்க்குறதுக்காக கிளம்பி வந்துட்டோம். நம்ம வரப்போ பார்த்திங்கன்னா மணி ஒரு 7, 7:45 அந்த மாதிரி இருக்கும். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்துட்டாங்க. அந்த கிராமமே வந்து ஃபுல்லாக காராக தான் இருந்துச்சுங்க. இந்த டைம் குழந்தைங்களும் ஜாஸ்தி பொன்னூஞ்சல் விழாக்கு. நம்ம கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்தே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு நாள் விழாக்கு வந்து ஒரு 2 மாதம் முன்னாடி இருந்தே பிளான் பண்ணுவாங்க. எவ்வளோ பேர் வராங்க, யார் யாருக்கு எங்கெங்கே வந்து அவங்க அந்த ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறதுக்கான இடம் வந்து அவங்களுக்கு ஒதுக்கணும். நம்ம உள்ளூர் மக்கள், பக்கத்தூர் மக்கள் அப்படின்னா அவங்க தோட்டத்திலேயே கூட அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. வெளியூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் நம்ம சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுன்னு ரொம்ப தூரம் மெனக்கெட்டு ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. அதுவும் இந்த டைமுங்க ரத்னமூர்த்தி சாமி கோவிலில் பட்டக்காரர் அரண்மனை சார்பாக காலையிலேருந்து இரவு வரைக்குமே சிறப்பு விருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த விழா பார்க்குற வர எல்லாத்துக்குமே கொஞ்ச நேரத்தில் பெரிய டிராஃபிக் ஜாமே ஆயிடுச்சுங்க. அவ்வளோ கூட்டம். எப்போவுமே நம்ம சமுதாயத்தில் ஆண் பெண் அப்படின்னு அந்த வாரிசு அடிப்படையில் கொஞ்சம் வேறுபாடு இருக்க தாங்க செய்யும். ஆனால் இந்த மாதிரி விழாவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு, அந்த பெண் குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து அவங்க குலதெய்வம் அம்மனாகவே பாவிச்சு வந்து அந்த பொன் தூரியலை வச்சு ஆட்டுவாங்க. அதை பார்க்கறக்கு, அந்த குழந்தைங்கள வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறதுக்குமே அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ மன நிறைவாக இருந்தது. எவ்வளோ தூரம் அவங்க அந்த குழந்தைங்கள மதித்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. நம்ம ஊருக்கு இன்னும் எவ்வளோ கூட்டம் வந்தாலும், எவ்வளோ கார் வந்தாலும் நிறுத்தறதுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ்க்கு மட்டும் பஞ்சம் இருக்காதுங்க. ஏன்னா முன்னெச்சரிக்கையாக எல்லா ஏற்பாடுமே பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் அங்கங்கே போயிட்டு வர்றப்போ கொஞ்சம் போக்குவரத்து நெரிசல் இருந்தாலும் பார்க்கிங்க்கு வந்து நல்லாவே இருந்துச்சு.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே sangarandampalayam அரண்மனை தாங்க. இந்த விழாவே sangarandampalayam அரண்மனையில் தான் நடக்கும். ஒரு சில பேர் நினைக்கலாங்க, அரண்மனைனா பெரிய பெரிய கோட்டை சுவர்கள் எல்லாம் இருக்கும், பயங்கர பெரிய பேலஸாக இருக்கும் அப்படின்னு. நம்ம தமிழ்நாட்டு மன்னர்கள் காலத்தில் பொறுத்த வரைக்குமே அரண்மனை அப்படின்னா அவங்க மக்களோட மக்களாக ரொம்ப சிம்பிளாக மக்களுக்காகவே ஒரு நீட்டான லைஃப் லீட் பண்ணியிருப்பாங்க. இந்த கோட்டை, அந்த பெரிய பெரிய பேலஸ் எல்லாம் பிரிட்டிஷ் பீரியடில் வந்தது தான். நம்ம தமிழ்நாட்டு சைடு வந்து அதிகமாக நம்ம அதை பார்த்துருக்க முடியாது. சரிங்க, முதல்ல நம்ம பொன்னூஞ்சல் விழானா என்னன்னு பார்ப்போம். கொங்கு சமுதாயத்துலேங்க பெரிய குல பெண்களுக்குன்னே ரொம்ப உரித்தான விழா தாங்க இது. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த விழா வந்து பல ஜென்ரேஷன் முன்னாடி இருந்தே அவங்க பின்பற்றிட்டு வராங்க. எப்போ இருந்து ஆரம்பிச்சதுன்னு ஒரு சின்ன வரலாறு இருக்குங்க, அதை பற்றி பார்க்கலாம். இந்த வரலாறு பார்த்திங்கன்னா கரிகாலன் மன்னர் காலத்தில் ஆரம்பித்தது தாங்க. நம்ம கரிகால சோழனோட வரலாறை கேட்டோம்னா அவ்வளோ அசந்து போயிடணுங்க. கல்லணை கட்டினதுலேருந்து ஏகப்பட்ட விஷயம் மக்களுக்காக ரொம்ப நிறையா நல்லது செஞ்சுருக்காங்க. நம்ம வரலாறை திருப்பி பார்க்கும்போது மோஸ்ட்லி கரிகால சோழனை வளர்த்துனது பார்த்திங்கன்னா அவங்க தாய் மாமா தான். அவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா இரும்பிடு தலையார். அவங்கள வந்து பிடார வேணா உடையார்னு சொல்லுவாங்க. அதாவது பிடார் தலையான் அப்படின்னு ஒரு நிக்நேம் மாதிரி சொல்லி கூட அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. அவங்க வந்து கரூர் பக்கத்தில் இருக்க சிவாயம் அப்படின்னு ஒரு ஊரில் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் கரிகால சோழனுக்கும் ஒரு மகள் இருந்திருக்காங்க. அவங்க பேர் ஆதிமந்தி. அவங்க வந்து நல்லா படித்து சங்கம் லிட்ரேச்சர்லையெல்லாம் ரொம்ப தேர்ச்சி அடைஞ்சு ஒரு பெண் புலவராக வந்து திகழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து சேர நாட்டை சேர்ந்த ஆட்டனத்தி அப்படிங்களோட திருமணம் ஆகுது. திருமணம் முடிஞ்சு தாய்நாடு தாய்மாமனோட சீரோட அவங்க புகுந்த வீட்டுக்கு வந்து வர்றாங்க. அந்த கொஞ்ச காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பக்கத்து நாட்டவருக்கும் ஒரு பயங்கரமான போர் நடக்குதுங்க. அந்த போரில் இவங்க நாட்டை இழக்கக்கூடிய நிலைமை கூட வருது. அந்த சமயத்தில் இவங்க வந்து கரிகாலன் மன்னர்கிட்ட வந்து போய் ஹெல்ப் கேட்குறப்போ அவங்க வந்து கரிகாலன் மன்னர் வந்து அவங்க தாய் மாமா கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்க தாய் மாமா யாருன்னா அதான் பிடார வேணா உடையார். அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி பொண்ணுக்கு வந்து அங்கே பிரச்சனையா, அவங்க ஊரில் நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. அந்த சமயத்தில் இவங்க வந்து அவங்களுக்கு பதிலாக போர் புரிஞ்சு அந்த போரில் வெற்றியும் அடையிறாங்க. நல்ல மாபெரும் வெற்றி, அவங்களோட நாடும் அவங்களுக்கு திருப்பி கிடைக்கிது, நல்ல செல்வாக்கும் உயருது. இது வந்து எவ்வளோ பெரிய வெற்றி இல்லைங்களா? இந்த வெற்றியை வந்து மறக்கக்கூடாது, அதை ரொம்ப போற்றணும் அப்படிங்கிற வகையில் வந்து நம்ம கரிகாலன் மன்னர் வந்து வேணாட்டு மன்னருக்கு அவங்க உதவியதுனால அவங்களோட மகள் ஆதிமந்தை வந்து ஆடின பொன்னூஞ்சலை வந்து பரிசாக கொடுக்குறாங்க. அதை பரிசாக கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மரபு வந்து மாறாமல் பின்பற்றணும் அப்படின்னு இவங்களும் முடிவெடுக்கிறாங்க. அப்படியே நிறைய காலங்களும் மாறுதுங்க, பல தலைமுறையும் மாறுறாங்க.
அப்போ வந்து அவங்களோட தெய்வமாக பார்த்தீங்கன்னா பெரியநாச்சி அம்மனை தான் அவங்க வந்து தெய்வமாக கும்பிட்றாங்க. அண்ட் ரத்னமூர்த்தி சாமியை வந்து அவங்க குலசாமியாக வந்து பாவிச்சு அங்கே வந்து பூஜைகள்லாம் நடத்திட்டு வர்றாங்க. நம்ம ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்லேயும் ஒரு ஒரு இது இருக்கும். நம்ம ஹிஸ்ட்ரி, நம்ம எங்கேருந்து வந்தோம், எந்த மரபை சார்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து இதுதாங்க. இவங்க வந்து அந்த கரிகால சோழன் மன்னரோட தாய்மாமா வழி வம்சத்தை வந்து சேர்ந்தவங்க. இது நடந்து பல ஜென்ரேஷன் ஆகியிருக்கும், நிறைய தலைமுறைகள் வந்து மாறியிருப்பாங்க. ஆனால் இப்போவும் பழைய மரபு வந்து மாறக்கூடாதுன்னு எப்போவுமே வர்ற அந்த மார்கழி மாதத்தில் வர்ற திருவாதிரை அன்னைக்கு அந்த பெரிய குலத்தில் பிறந்த பெண் குழந்தைகளை வந்து அவங்களோட அம்மனா, அவங்களோட குலசாமியாக பாவிச்சு அவங்களுக்கு வந்து நல்லா ஒரு திருமணத்தில் வந்து எப்படி அலங்காரம் பண்ணுவாங்க அந்த மாதிரி அலங்காரம் பண்ணி தாய்மாமா வந்து தங்கத்தில் பட்டம் கட்டி 7 கோவிலுக்கு வந்து போயிட்டு வருவாங்க. 7 இடத்துல நீராடுவாங்க. இதெல்லாமே ப்ராப்பராக பண்ணதுக்கப்புறம் தாங்க அந்த பொன்னூஞ்சலில் வச்சு அந்த குழந்தைய வந்து ஆட்டுவாங்க. அப்போ இருக்க காலகட்டத்தில் கொஞ்சம் ஜென்ரேஷன் தான் இருந்தாங்க, மாட்டு வண்டியில் தான் வருவாங்க. ஆனால் இப்போ வந்து மக்கள் தொகை வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சுங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி பண்ணுறதுனா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் 3 வருஷத்துக்கு ஒரு டைம், 4 வருஷத்துக்கு ஒரு டைம்னு அரேஞ்ச் பண்ணி ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2026 ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை வந்து மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு இந்த விழாவை வந்து ஆரம்பித்தாங்க. எப்போவுமே நான் சொன்ன மாதிரி சங்கரண்டாம்பாளையம் அரண்மனையில் தாங்க இந்த விழா நடக்கும். இந்த டைம் வந்து 35வது வாரிசாக பட்டாபிஷேகம் முடித்த ஸ்ரீமான் பாலசுப்ரமணிய பெரியண்ணா வேணாவுடையார் அவங்க தலைமையில் தாங்க இந்த விழா நடந்தது. ரொம்ப சிறப்பாக நடந்ததுங்க. இதில் கலந்துக்கிற பெண் குழந்தைகள் எல்லாமே 7 துறையில் வந்து நீராடணுங்க அமராவதி ஆற்றுல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எப்போவுமே விநாயகர் கோவிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் கொத்தனூரில் இருக்க பெரியநாச்சி அம்மன். இந்த பெரியநாச்சி அம்மன் கோவில் தான் இவங்களோட குலதெய்வமும் கூட. அதுக்கப்புறம் அங்கேருந்து பக்கத்துலேயே தென்னீஸ்வரன் கோவிலும் இருக்குங்க. இதுவுமே ரொம்ப பழமையான கோவில். அதுக்கப்புறம் கருப்பராயன் ரத்தினமூர்த்தி சுவாமி கோவிலுங்க. பெரியநாச்சி அம்மன் கோவிலும் ரத்தினமூர்த்தி சுவாமி கோவிலும் ரொம்ப முக்கியமான கோவிலுங்க இந்த பெரிய குல வம்சத்தை சேர்ந்தவங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சங்கரண்டாம்பாளையம்னாலே ரொம்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான கோவில் பார்த்திங்கன்னா கோட்டை மாரியம்மன் கோவில். அங்கேயும் இவங்க வழிபட்டால் அங்கே இருக்கிற படித்துறையிலும் நீராடுவாங்க. அதுக்கப்புறம் நட்டாத்தீஸ்வரன் கோவில், மேனாங்கித்துறைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. இதெல்லாமே பண்ணிட்டு அப்பரமேஸ்வரர் கோவிலில் பெரியநாயகி அம்மனையும் வழிபடுவாங்க. இப்படி எல்லா இடத்துலையுமே அந்த குழந்தைங்க வந்து நீராடிட்டு ரொம்ப புனிதமாக இருப்பாங்க. அந்த சமயத்தில் அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்கள வந்து பெரியநாயகி அம்மனாவே பாவிச்சு அவங்களுக்கான சீரெல்லாமே செய்வாங்க. முக்கியமாக தாய்மாமாவை வச்சு தங்கத்தில் வந்து பட்டம் கட்டி மாலையெல்லாம் போட்டுங்க சீரோட தான் அவங்கள வந்து அந்த தூரிக்கு வந்து அந்த பொன் தூரிக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. தாய்மாமாவுக்கும் மாலை எல்லாமே போட்டு சீர் செய்வாங்க. அவங்களையும் நல்லா வரவேற்பாங்க. இது வந்து ஒரு நல்ல பாண்டிங், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொண்டு வரும். அந்த பெண் பிள்ளைங்களை வந்து கடவுளாக பாவிச்சு தாய்மாமன் உறவையும் நல்லா மேன்மையாக போற்ற செய்து அங்கே வந்து கொம்பூதி மேலதாள வாத்தியத்தோட சீரோட தான் வந்து அந்த குழந்தைங்களை வந்து அழைச்சிட்டு வருவாங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ ஜென்ரேஷனுக்கு அப்புறமும் இந்த விழாவை ப்ராப்பராக கடைப்பிடிச்சு ரொம்ப நல்லா பண்ணிட்டு வர்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய குளத்தில் பிறக்கிற ஒவ்வொரு பெண் குழந்தையும் இந்த பொன்னூஞ்சலில் வச்சு அவங்கள சீர் செஞ்சு பார்க்கும்போது அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையிலையும் நிறையா முன்னேற்றம் வந்து கண்கூடாக பார்க்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த குழந்தைங்களோட சேர்ந்து அவங்களோட குடும்பமுமே நல்லா டெவலப்மெண்ட்டோட நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க லைஃபுமே நல்லா ஆசீர்வாதத்தோட அவங்க குலசாமியோட ஆசீர்வாதம் எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வந்து வழிமுறையாக இன்னுமே கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. பல வருடங்களுக்கு முன்னாடி இது பண்ணுறது கொஞ்சம் ஈஸியான விஷயமா கூட இருந்திருக்கலாம். கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க, மாட்டு வண்டி கட்டிட்டு வருவாங்க, இந்த மாதிரி விழா கொண்டாடுவாங்க, கிளம்புவாங்க. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நிறையா பேர் வெளியூர், வெளிநாடு அந்த மாதிரி போய் செட்டில் ஆகியிருக்காங்க. ஆனால் இந்த விசேஷம் வைக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க கூட அவங்களோட குழந்தைய கண்டிப்பாக நம்ம இந்த விசேஷத்தில் கலந்துக்க வைக்கணும், அவங்களையும் இந்த பொன் தூரியில் வந்து கொண்டுட்டு வந்து நான் அவங்களையும் பாராட்டி பார்க்கணும் அப்படின்னு எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கேர்ள் சைல்டோட ஃபெஸ்டிவல் அப்படின்னு தான் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம். உண்மையை சொல்ல போனால் ஒரு பெண்ணை வந்து அவங்க வீட்டில் முன்னேற்றி வச்சாங்க அப்படின்னா அவங்க குடும்பமே அவங்களோட சேர்ந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட் வரும். அதுதான் வந்து உண்மையான விஷயம். இந்த குழந்தைங்கள வந்து அவங்க குலதெய்வமாக பார்த்து அவங்க இதெல்லாம் கொண்டாடும் போது இன்னுமே அவங்க லைஃப் வந்து நல்லா லீட் ஆகும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம பாரம்பரியம் இதுதான், நம்ம பாரம்பரியம், இதை விட்டுட்டு நம்ம வேற எங்கேயும் போகக்கூடாது, இதை வந்து நம்ம எப்போவுமே கடைப்பிடிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தோணும். இந்த விசேஷத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம், முக்காவாசி நியூஸ் சேனல் எல்லாமே எங்கள் ஊரில் தான் இருந்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக மன நிறைவாக இருந்துச்சுங்க. அரண்மனையை பொறுத்த வரைக்கும் இன்னுமே சில விஷயங்களை பழமை மாறாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் தான் இந்த மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்லாமே அவ்வளோ பத்திரமா அழகாக வச்சுருக்காங்க.
மாமன்மார்களுக்கு மிக முக்கியமானது ஒரு வேண்டுகோள். வெளியே இன்னும் தூரியில் அமர இருக்கக்கூடிய குழந்தைகளின் மாமன்மார்கள் அவரவர்களுடைய மருமகள்களுக்கு விரைவாக பட்டத்தை கட்டி விரைவாக அழைத்து வரும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாமன்மார்கள் வேகமாக அவரவர்களுடைய மருமகள்களுக்கு பட்டத்தை கட்டி.
எப்போவுமே வீட்டில் விசேஷம்னா ஒரு வீட்டுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட 200 குழந்தைங்களுக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் அவங்களுக்கு ஃபங்க்ஷனுக்குன்னு தனியாக ஒரு செட்டப் போட்டு அதை க்ளீன் பண்ணி அந்த ஏரியாவுக்கு அவங்களுக்குன்னு ஷெட்டு போட்டு ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா அற்புதமாக பண்ணியிருந்தாங்க.
மாமா போட்டோ
செந்திருவாள் நெடுமாலும் வடம் தொட்டாட்ட, செந்திருவாள் நெடுமாலும் வடம் தொட்டாட்ட, திசைமுகனும் செவ்வேளும் வடம் தொட்டாட்ட, திசைமுகனும் செவ்வேளும் வடம் தொட்டாட்ட, மந்திரம் சேரப்பரமர் அங்கில் வாழும், மந்திரம்
அம்மா வெளியில இருந்து சொல்லி சொல்லி கூட்டு வந்திருக்குமா. உட்காந்து சிரிக்காம இது பண்றாளே. அது இந்த போச்சுமா அந்த செயின், அந்த செயின் ஆமா, இதொன்னே கழட்டணும். நான் உள்ள போட்டிருக்கேன் டெம்பரவரியா.
சொல்லுவாங்க, அப்ப இறங்கிக்கலாம்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம சோஷியல் மீடியாவை எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னே தெரியாமல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. சில விஷயங்களை பார்க்கும்போது, இந்த பிக் பாஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி ஒரு டிப்ரெஷனில் இருப்போம். அது இன்னுமே நம்மளை டிப்ரெஷனில் உருவாக்கும். ஆனால் இந்த மாதிரி பாரம்பரியான விஷயங்கள் வந்து நம்ம மனசில் எவ்வளோ சந்தோஷத்தை கொண்டு வருது இல்லைங்களா? இன்னுமே இந்த காலத்தில் இதெல்லாம் கடைபிடிக்கிறாங்களா, அடடா இவ்வளோ அற்புதமாக இருக்கே, இவங்க ஊரில் எல்லாரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, நம்மளோட ஹிஸ்ட்ரி என்னவாக இருக்கும், நம்மளோட வரலாறு என்ன, நம்ம எங்கேருந்து வந்தோம், இந்த மாதிரி தேடுதல்களை நம்ம தேடி தேடி பார்க்கும்போது நமக்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம குழந்தைங்க நம்ம வம்சாவளியை தெரிஞ்சுக்கிறதும் நம்மளோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதும் ரொம்பவே முக்கியமான விஷயங்க. நம்ம யார், நம்ம ஐடென்டிட்டி என்ன அப்படின்னு கண்டிப்பாக ஒவ்வொருத்தங்களும் தெரிஞ்சுக்கணும். இன்னும் சுலபமாக சொல்ல போனால் நம்மளோட அப்பா பேர் என்னன்னு தெரியும், நம்மளோட தாத்தா பேர் என்னன்னு தெரியும். ஆனால் நம்மளோட பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, கொள்ளு தாத்தா இந்த மாதிரி பேர் கேட்டால் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அப்போ நம்மளோட ஹிஸ்ட்ரி எங்கே இருக்குது, நம்மளோட வரலாறு எங்கே இருக்குது, நம்ம எந்த தலைமுறையை சார்ந்தவங்க, நம்மளோட குலதெய்வம் என்ன, குலசாமி என்ன அப்படிங்கிறதே நிறைய பேர்த்துக்கு மறந்து போயிடுது. அது இனி வந்த ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு புரியும். முதல்ல நம்ம யார், நம்ம வம்சம் என்ன அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுவே அவங்க வாழ்க்கையை வந்து சிறப்பாக நடத்துக்கிறதுக்கான வழிமுறையை வந்து அமைச்சு கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. அண்டு sangarandampalayam அண்ட் சுற்று வட்டார கிராமத்தில் இருக்கவங்க யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் ஷேர் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளோட ஹிஸ்ட்ரி, இதுதான் நம்மளோட வரலாறுன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். பெரிய குளத்தில் யார் இருந்தாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு இதே மாதிரி ரொம்ப பொறுப்பான யூஸ்ஃபுல்லான காணொலியில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.